Daisy miss கிட்டத்தட்ட பல வருஷமா அந்த பள்ளிக்கூடம் வந்திருக்கீங்க. ஸோ நிறைய பிள்ளைங்க இதை பார்க்க போறாங்க, ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து. ஸோ குட்டீஸ் எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க மிஸ்? பேசலாம் இப்போ. ஸோ இப்போ பேசலாம், ஒவ்வொருத்தரா பேசுங்க, ஒவ்வொருத்தரா பேசுங்க ப்ளீஸ். பேசலாம் இப்போ. எஸ், திரும்பவும்
திரும்ப
டிரான்ஸ்ஃபர் ஆயாச்சு, சம்பளமும் போட்டாச்சு, திரும்ப வர முடியாது அவங்க. சரியா?
அவங்கள பத்தி சொல்றதுக்கு இன்னும் ஏகப்பட்டது இருக்கு. ஆனா என் வாயில இருந்து வார்த்தையே வர எல்லை இல்லாத ஒரு அன்பு அவங்க மேல.
வார்த்தையே வரல, வாயை அடைச்சு போச்சு. ஆ, நல்ல ஆசிரியர் தான்
வீட்டுல எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அவங்க ஃபேஸ பார்த்தோன்னே எல்லாமே மறந்து போயிடும் அந்த அளவுக்கு.
மிஸ். உங்க ஃபேஸ்ல அப்படி என்ன மிஸ் இருக்கு? உங்க ஃபேஸ பார்த்தாலே எல்லாமே மறந்து போயிடும். ஆ?
ஆனா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை மிஸ். எக்ஸாம் முன்னாடியே, பப்ளிக் எக்ஸாம் முன்னாடியே போவாங்க. ரொம்ப
ரொம்ப ஃபீல் பண்றாங்களா மிஸ்? ஸோ குட்டீஸ், மிஸ்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க கடைசியா?
I love you. எடுக்க முடியல.
சூப்பர். ஸோ ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? சரி மிஸ், கடைசியா இந்த பள்ளிக்கூடத்தை நீங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க மிஸ்? ப்ளீஸ் பதிவு வேணும் எங்களுக்கு.
வார்த்தை இல்லை,
வார்த்தை இல்ல. சரி, உங்க பிள்ளைங்க எந்த அளவுக்கு பிடிக்கும் மிஸ் உங்களுக்கு? அதுக்கு வார்த்தை இல்லையா?
அளவில்லை.
ஏம்மா சிங்கிள் வார்த்தையிலும் பயங்கரமா போடு போடு போடுறாங்க. Super miss, God bless you. உங்க பணி தொடரட்டும். உண்மையிலே தஞ்சாவூர் மக்கள் ரொம்ப அழகான மக்கள். அங்கேயும் ஒரு பெரிய எதிர்காலம் அங்கே பிள்ளைங்களுக்கும் நீங்கள் டீச் பண்ண போறீங்க. ஸோ தொடர்ந்து உங்கள் வாழ்த்துக்கள், உங்கள் பணி சிறக்க நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துறோம். அதான் என்ன கத்துறோமா? சில ஒரு கைத்தறி கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஓகேவா? Thank you so much.